வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு உலகமே உத்து பார்க்கக்கூடிய ஒரு இடம், ரொம்ப ஆர்வத்தோட ஒரு அதிர்ச்சியோடன்னு கூட சொல்லலாம், இல்ல மகிழ்ச்சியோடன்னு சொல்லலாம், எப்படி வேணா வச்சுக்கோங்க. அந்த இடம் வந்து பிரசல்ஸ். இந்த பிரசல்ஸ் தான் வந்து பெல்ஜியமோட கேபிட்டல். சரி, என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த பிரசல்ஸ்ல தான் european union இருக்கு இல்லையா, அதாவது europe நாடுகள் இருக்கு இல்லையா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாத்தினுடைய ஒட்டுமொத்த கூட்டணின்றாங்களா, அந்த கூட்டணி european union அப்படிங்குவாங்க. அதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் இந்த பிரசல்ஸ்ல தான் இருக்கு. அதான் அங்கதான் parliament இருக்கு, european union parliament. அந்தந்த கண்ட்ரிக்கு தனித்தனியா parliament, அசம்பிளி அதெல்லாம் இருக்கும். அதை தவிர வந்து european யூனியனுக்கு வந்து எல்லா கண்ட்ரில இருந்து ரெப்ரஸன்டேட்டிவ் இருப்பாங்க. அவங்க மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரியோ இது ஏதோ ஒரு விதத்துல அது வந்து அந்த parliament வந்து european union parliament Brussels பெல்ஜியம்ல இருக்கு. இங்க வந்து என்ன குறிப்பா பார்க்க வேண்டியது அப்படின்னா, 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து அது அந்த european parliament யூனியன் பார்லிமெண்ட்டுக்கு election நடந்திருக்கு. இந்த election தான் இப்ப முக்கியமான பேச்சு பொருள். எல்லா மீடியாலையும், உலகத்துல இருக்கிற எல்லா மீடியாவும் போட்டு அலசி எடுக்கிறாங்க. குறிப்பா வந்து அங்க நடந்திருக்கக்கூடிய பல விஷயங்கள் அவங்களுக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சியா இருக்கு, இன்னொரு பக்கம் அதிசயமா இருக்கு. சில பேருக்கு, சில பேருக்கு கூட இல்ல, பல பேருக்கு வந்து அந்த யூரோப்பியன் நாட்டு மக்கள், பல நாட்டு மக்களுக்கு வந்து அது ஒரு மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சியா ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட் அந்த மாதிரி வந்திருக்கு. என்ன மாதிரி வந்திருக்கு அப்படின்னா, முதல் முதல் பாயிண்ட் வந்து நேஷனலிஸ்ட் பேட்ரியாட்டிக் பீப்புள், அதை தவிர இடதுசாரி அல்லாதவர்கள், குறிப்பா சொல்றேன் இடதுசாரி அல்லாதவர்கள் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றிருக்காங்க. லேண்ட்ஸ்லைடு விக்டரின்னு அந்த மாதிரி சில கண்ட்ரிஸ்லாம் வந்திருக்கு. இதை பார்த்த உடனே மற்ற பல கண்ட்ரியும் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க. இது எதனால ஆச்சு அப்படின்றதுக்கு என்னென்ன ஒப்பீனியன் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு லேண்ட்ஸ்லைடு விக்டரிக்கு எது அடிப்படையான ஒரு காரணமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்த்தோம்னா பின்னோக்கி போவோம். யூரோப்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா europe ஃபுல்லுமே Christian countries, majority Christian countries தான், ஒரு டவுட்டே கிடையாது. இந்த வேடிக்கை என்னன்னா வந்து ஸ்பெயின் தான் வந்து உலகத்துல வந்து நிறைய கண்ட்ரியில வந்து கிறிஸ்டியானிட்டியை பரப்புனவங்க. அதே மாதிரி லாட்டின் நீங்க போனீங்கன்னாக்கா உலகத்துல வந்து இரண்டாவது பேச்சு மொழி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இங்கிலீஷுக்கு அப்புறமா ஸ்பானிஷ் தான் இருக்கும். சென்ட்ரல் அமெரிக்கன் கண்ட்ரிஸும் சில லாட்டின் அமெரிக்கன் கண்ட்ரிஸ்லாம் நீங்க போனீங்கன்னாக்கா, அதாவது சவுத் அமெரிக்கால இருக்கிற கண்ட்ரிஸ்லாம், அதே மாதிரி ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ்ல போனீங்கன்னாக்கா ஸ்பானிஷ், லாட்டின், பிரெஞ்சு இதுதான் இருக்கும். ஜெர்மன்லாம் கூட அப்புறம் தான். ஏன்னா கிறிஸ்டியானிட்டியா மாதிரி அந்த கலாச்சாரத்தையே எடுத்து ஒதுக்கிட்டு கிறிஸ்டியன் கலாச்சாரத்தை கொண்டு வந்தது, அதுல முக்கியமான பங்கு வகிச்சது வந்து ஸ்பெயின் தான். இன்னைக்கு அந்த ஸ்பெயின் வந்து அட்டாக் ஆயிருக்கு வேற விதத்துல, அவங்களுடைய கல்ச்சரை இழக்கிற நிலைமைக்கு வந்திருக்காங்க. Not only Spain, many European country, பல யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அந்த மாதிரி ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம நாட்டில் நடக்கிற மாதிரி தான் இந்த ரெஜிம் சேஞ்ச் வந்து ஒரு பெரிய மோசமான ஒரு இது. அதுவும் இந்த லெப்டிஸ்ட் ஓக் அப்படின்னா ஓக் லெப்டிஸ்ட்னு வாங்க, அந்த கூட்டத்தில் இருக்கிறது தான் இந்த ஃபோர்டு ஃபவுண்டேஷன், ஜார்ஜ் சோரோஸோட ஓப்பன் சொசைட்டி, ஒமிடியார்னு ஒன்று இருக்கு, நெட்வொர்க், ஒமிடியார் நெட்வொர்க் சொல்லுவாங்க, அதை பார்க்கலாம்.
இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரிஜினல் லெப்டிஸ்ட் கண்ட்ரி ரஷ்யாவும் சைனாவும் அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. இவங்க வந்து புது நியோ லெப்டிஸ்ட் வோக் லெப்டிஸ்ட்றாங்கல்ல, இவங்களுக்கு என்னமோ அப்படியே சமுதாயத்தை எல்லாமே ஒன்னா ஆக்கிடணும் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து தாங்க சொல்ற ஆள் இருக்கணும், எல்லாமே ஒன்னாயிடணும், ஒரே ரூல்ல வரணும் அப்படி இப்படின்னு அமெரிக்கால இருந்து ஆரம்பிச்சதுதான் இந்த வோக் லெப்டிசம். இது தவிர இன்னொன்று ஒன்று இருக்கு, ESGன்னு ஒரு குரூப்னு ஒன்று இருக்கு, அது வேற விஷயம், அது இன்னும் மோசம் இதை விட. அதை பத்தியும் பார்க்கலாம், வீடியோ போட்டால் நல்லா இருக்கும். இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா பல பாலிசியை உள்ள கொண்டு வந்தாங்க. அதுல குறிப்பா EUROPEல அவங்க ஃபாலோ பண்ண பாலிசி வந்து லிபரல் இமிகிரேஷன், தங்கு தடை இல்லாத இமிகிரேஷன். சரி, இமிகிரேஷன் என்ன நம்ம இந்தியன்ஸுக்கு கொடுக்குறாங்க? கிடையாது. முஸ்லிம்ஸ் ஃப்ரம் முஸ்லீம் கண்ட்ரிஸ், குறிப்பா ஆப்பிரிக்கா, அது தவிர இருக்கிற மற்ற முஸ்லீம் கண்ட்ரிஸ், ஈவன் பாகிஸ்தான், பங்களாதேஷ்லாம் கூட அதில் இன்க்ளூடட். அது அவங்களும் அங்கே போறாங்க. குறிப்பா ஆப்பிரிக்காலேருந்து வர முஸ்லீம்ஸோ இல்லை முஸ்லீம் கண்ட்ரிஸ்லேருந்து எப்படி வராங்க அப்படின்னாக்கா, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆப்பிரிக்காலேருந்து மெடிட்ரேனியன் சீ, அந்த மெடிட்ரேனியன் சீல வந்து கள்ளத்தோணி இல்லை கப்பல் அது மூலமா போய் என்ன பண்ணுவாங்கன்னா, மோஸ்ட்லி கிரீஸு, அப்புறம் இத்தாலி, இங்க மாதிரி இடத்துல தான். ஏன்னா அதெல்லாம் கிட்டக்க, மெடிட்ரேனியன் சீல ரொம்ப கிட்டக்க, நீங்க மேப்ல பாத்தீங்கன்னா தெரியும். அங்கேருந்து அப்படியே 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 மற்ற யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்குலாம் போயிட்டாங்க. நான் போன ஒரு வீடியோல கூட சொல்லியிருக்கேன், மோஸ்ட் அஃபெக்டட் ரெண்டு கண்ட்ரி, ஒன்று பிரான்ஸு, இன்னொன்று இந்த பெல்ஜியம். எங்க வந்து european union parliament இருக்கோ அங்க ஒர்ஸ்ட் அஃபெக்டட் அப்படிங்கிறாங்க. இதை வந்து லிபரலா வந்து நீங்க மைக்ரேஷன் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முஸ்லீம்க்கு ரெஃப்யூஜின்னு சொல்லி அவங்களுக்கு வந்த உடனே என்ன பண்ண வேண்டியதுன்னா, முதல்ல டென்ட் கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க. அவங்க உடனே கிளர்ச்சிக்குவாங்க, எங்களுக்கு வசதியெல்லாம் போடலன்னு. நல்லா ஜம்முன்னு வீடுகளெல்லாம் கொடுத்து சாப்பாடு, வேலை, அதை பத்தி தெரியாது எனக்கு தெரிஞ்சு. எந்த ரெஃப்யூஜும் பெருசா வேலைகளெல்லாம் தேடி போனதா தெரியல. அவங்க வந்து போய் அட்டூழியம் தான் பண்ணாங்க. சரி, இவங்க வந்துட்டாங்க, இந்த முஸ்லிம்ஸ் வந்து EUROPE ஃபுல்லும் பரவிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னா, முதல்ல அவங்க முஸ்லீம் அவங்க மட்டும் வரல, அவங்க ரிலிஜனையும் கையோட எடுத்துக்கிட்டு தான் வந்தாங்க. இந்த ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸ், ரிலீஜியஸ் பிலாசபி, அதனுடைய கோட்பாடுகள் அதெல்லாம் கொஞ்சம் அவங்க பின்பற்றதோட இல்லாம அந்த அவங்க போய் இருக்கிற ஒவ்வொரு யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லையும் அதை ரொம்ப தீவிரமா பரப்ப ஆரம்பிச்சாங்க. அதை அடுத்தவங்க ஃபாலோ பண்ணணும்னு எதிர்பார்த்தாங்க. எதிர்பார்க்கறத நான் கம்பல் பண்ணாங்க. அதை குறிப்பா சொல்லணும். உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, சோசியோ எக்கனாமிக் லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு. அங்க பல கண்ட்ரில மாறி இருக்கு வருது. அதை வந்து கிரியேட் பண்ணது இவங்க தான். டெமோகிராஃபி மாறிடுச்சு. அதாவது லோக்கல் நேட்டிவ் எவ்வளவு மக்கள் இருக்காங்களோ அவங்கள விட இவங்க இதுவாகி அந்தந்த ஏரியாவை வந்து என்ன பண்றாங்க, முஸ்லீம் ஏரியானே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அங்க அடுத்தவங்க வரக்கூடாது அப்படின்னு. வேற யாரும் இந்த ஏரியால இது முஸ்லீம் ஏரியான்னு போர்டெல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஷரியா லா பின்பற்றப்படும் அப்படின்னு. நான் போன ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், இங்கிலாந்துல வந்து 8 முனிசிபல் கார்பரேஷன், இப்ப Chennai, Trichy, Coimbatore municipal corporation இருக்குல்ல, அந்த மாதிரி 8 முனிசிபல் கார்பரேஷன்ல மேயர் போஸ்ட் வந்து இந்த மாதிரி ரெஃப்யூஜியா வந்த முஸ்லீம் மேயர்கள் தான் இருக்காங்க. அங்க வந்து சில இடங்கள்லாம் பிரிட்டிஷ் போலீஸே போக முடியாதுங்கிறாங்க, உள்ள நுழைய முடியாது, எங்க ஏரியா நீ வராத, நாங்களே பார்த்துப்போம் அப்படின்னு. எல்லாம் அங்க கட்ட பஞ்சாயத்து, எங்களுடைய ஷரியாலாம் இருக்கு, நாங்க நீதிமன்றத்துல இருந்து எல்லாமே நாங்களே வச்சிருக்கோம், நீங்க உள்ள வர வேணாம் போயிடுங்க அப்படிங்கிறாங்க. ஷரியால வந்து இங்கிலாந்துல வரணுங்கிறாங்க ஆக்சுவலா. இப்ப இந்த யூரோப்லயும் அந்த மாதிரி தான் நிறைய இடத்துல வந்து நம்ம நிறைய அடிக்கடி தினம் தோறுமே பாக்குறோம். இந்த ஏதாவது ஒரு யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லயோ இல்ல பல யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லயோ முஸ்லிம்கள் வந்து கிட்னாப் பண்றது, அப்புறம் பெண்களை ரேப் பண்றது, ட்ரெயின்ல மெட்ரோ ட்ரெயின்லலாம் ரொம்ப அசால்ட்டா இதுவா தவறான முறையிலலாம் நடந்துக்கிறது, அடிச்சு உதைக்கிறது, நான் முஸ்லிம்ஸை வந்து கஃபீர் அப்படின்னு சொல்லி நீங்க வாழவே தகுதி இல்லவங்க, முஸ்லீம்ஸ் மட்டும்தான் வாழறதுக்கு தகுதி, மற்றவங்க எல்லாருமே காஃபீர் அப்படின்னு சொல்லிட்டு பண்றது. இது ஏதோ பல பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இந்தியாவில மட்டும்தான் இந்த மாதிரிலாம் நடக்குது, கிடையவே கிடையாது, europe ஃபுல்லும் வந்துட்டாங்க. அதனாலதான் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் இருக்காங்க, இல்லை என் டாட்டர் சன் எல்லாம் வந்து இதுல இருக்காங்க, பிரான்ஸ்ல இருக்காங்க, நெதர்லாண்ட்ஸ்ல இருக்காங்க. அப்பா நீ எங்க வேணா போ, அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ முஸ்லீம் இல்லைன்னா நீ காஃபிர், அவங்க உன் பின்னாடி அவங்க வருவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் காஃபிருக்கு வந்து அவங்க மூணே மூணு சாய்ஸ் தான் கொடுக்குறாங்க. ஒண்ணு நீ மதம் மாறிடு, இல்லையா உன் கையாலேயே உன் குடும்பத்தை கொன்னுடு, நான் உன்னை கொன்னுடுறேன். மூணாவது இல்லை அப்படின்னா உன்னை நாங்க கொன்னுட்டு உன்னுடைய பெண் பிள்ளைகள் மக்களெல்லாம் நாங்க ஸ்லேவா எடுத்துட்டு போறோம், உங்க ப்ராப்பர்ட்டிலாம் எங்களுடைய முஸ்லீம் ஜிஹாதிஸ், அதாவது அல்லாவின் வாரியர்ஸ்னுவாங்க, அவங்களுக்கு நாங்க பிரிச்சு கொடுத்துருவோம். இதுதான் அவங்களுடைய 3 மெயின் கோட்பாடு அப்படிங்கறத பல வீடியோல நம்ம பார்த்துருக்கோம். பல இதெல்லாம் ஓப்பனா சொல்ல முடியாதுங்கிறதுனால யாருமே அதிகமா பிரஸ்தாபிக்கிறது இல்லை. இதெல்லாம் இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னாக்கா இந்த பல விதமான அட்டுழியங்கள் ஷாப்ல எல்லாம் பூண்டு அப்படியே அடிச்சு எடுத்துட்டு போவாங்க அவங்க பாட்டுக்கு. அங்க ஒருத்தரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னாக்கா இங்க லிபரல் விங்னு ஒண்ணு இருக்கு, அங்க எல்லா நாட்டிலயும் இந்த பிரச்சனை இருக்கு. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா இவங்களை வந்து பனிஷ் பண்ணக்கூடாது, மனிதாபிமானத்தோட இது பண்ணணும், ஹியூமன் ரைட்ஸ் அது இதுன்னு ஏதோ சொல்றாங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ அதுலயே சில பேர் இந்த முஸ்லிம்ஸ் அடிச்சு கொன்னு போட்டிருக்காங்க. அந்த இது இன்சிடென்ட்டும் நடந்திருக்கு, அதுவும் வந்து இப்ப வெட்ட வெளியில வந்திருக்கு. ஒரு நல்ல வேளை இங்க இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மாதிரி அங்க இல்ல, நிறைய டிவியில நியூஸ் பேப்பர்லாம் இந்த இதை பப்ளிஷ் பண்றாங்க. நம்ம இந்தியா மாதிரி கிடையாது. யூரோப்பியன் மீடியால வந்து ஓப்பனா பப்ளிஷ் பண்றாங்க. வேற இங்க மாதிரி வெறும் யூடியூப்ல மட்டும்தான் சொல்லுவாங்கன்றது இல்லாம. இது வந்து ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்ப பிரான்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய அட்டூழியங்கள் ஆகுது. சார்லி ஹெப்டோ ஒரு கார்ட்டூன் போட்டார்னு சொல்லிட்டு அவரை கொலை பண்ணிட்டாங்க, ரொம்ப கேவலமா கொலை பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்தது. பிரான்ஸ்ல வந்து மேக்ரானால அதை கண்ட்ரோலே பண்ண முடியல, அவரால் எதுவுமே ஒண்ணுமே செய்ய முடியாம இருக்குது. அவரும் வந்து ஸ்கூல்ல எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்லாம் ஹிஜாப்லாம் இவங்க என்னென்னலாம் இம்போஸ் பண்ணுவாங்க பாருங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சோசியல் சேஞ்ச் வரணும்னு சொல்லுவாங்க, எங்களை மாதிரி இருக்கணும்னா நடை, உடை, பாவனை, அதுக்கப்புறம் சாப்பாடு, தொழுகை, ப்ரேயர் எல்லாமே அவங்களுடைய இதுபடி பண்ணணுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா உடையை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹிஜாப் போடணுவாங்க எல்லாரையும், அதுலயும் அவங்க சொல்ற மாதிரி ஹிஜாப் போடணும். அதுக்கப்புறம் வந்து உணவு பழக்கம் ஹலால் அப்படின்னுவாங்க. சரி, ப்ரேயர் அவங்க பாட்டுக்கு வந்து பப்ளிக் பிளேஸ்ல எல்லாம் வந்து ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது மக்களுக்கு எதிராக இடைஞ்சலா இருக்கு, போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கு, அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. எனக்கு வந்து என்னுடைய மத கோட்பாடு படி நான் 5 வேளை தொழணும், மெக்காவை நோக்கி, அதை நான் பண்ணிடுவேன் அப்படிங்கிறது தான். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதோட இல்லாம இந்த முஸ்லிம்ஸுக்கும் கிறிஸ்டியன் அவங்களோட கல்ச்சரலி ஒட்டே போகல. ஜென்ரலா வந்து இப்ப யாருமே ஒரு இடத்துக்கு போனா அதுல கொஞ்சமாவது அந்த கல்ச்சரோட ஒட்டு போவாங்க. இவங்க அந்த மாதிரி இல்லை, எங்க கல்ச்சரே வேற, நீங்க எங்க கல்ச்சருக்கு வாங்க, உல்டா நாங்க உங்களை கல்ச்சரை அழிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி, யாராவது அதை பத்தி பேசுறாலும் செஞ்சாலும் நாங்க ஒழிச்சு கட்டிடுவோங்கிற மாதிரி தான். அந்த மாதிரி தான் இவங்க எப்ப பார்த்தாலும் ப்ரொசஷன் இருக்கும். நீங்க அவங்களுடைய மதத்தை வந்து நான் குறை சொல்லலை, ஆனா அவங்க அடுத்தவங்க மேல செய்கிற தாக்குதல், தகாத செயல்கள், அது வந்து கேட்டா எங்க மதத்துல அப்படி சொல்லியிருக்கு, காஃபீரை வச்சுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு, விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்குங்கிற மாதிரி. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிடுச்சுன்னா என்டையர் europe வந்து இஸ்லாமைசேஷன் ஆகிடுமோ, முஸ்லீம் நாடுகளாக பூராவே ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அங்க இருக்கிற நேட்டிவ் யூரோப்பியன்ஸுக்கு வந்துடுச்சு. சரி, இவங்க அதுக்கு எதிர்த்து ஏதாவது பேசுனாங்கன்னு வச்சுங்களேன், உடனே வந்து வேர்ல்டு மீடியாவே சேர்ந்துட்டு என்ன பண்றாங்கன்னா இஸ்லாமாபோபியா வந்து இருக்கு. இது இந்தியாவில மட்டும், இந்தியாவில ரொம்ப மோசம், ஏதாவது பேசினாலே இஸ்லாமோபோபியா அப்படின்றாங்க, அதாவது இஸ்லாம வெறுப்பு தன்மையா. சரி, நம்ம இந்தியாவில மட்டும்தான் இருக்கு. இப்ப அவங்கெல்லாம் சொல்றாங்களே, அங்க அவங்களுக்கு இஸ்லாமோபோபியா வந்து ஏதாவது சொல்ல முடியுமா? இல்ல இங்க இருக்கிற இங்கேயும் கோவம் எழுதுவாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா இங்க நடக்கிறத விட்டுருவாங்க, இங்க மக்களுக்கு என்ன தேவையோ முக்கியமான அதெல்லாம் விட்டுருவாங்க. எங்கேயாவது ஏதாவது நடந்ததுன்னா காசால நடக்கிறத வந்து பாலஸ்தீனை கொல்றாங்கன்னு, ஆக்சுவலா பாலஸ்தீனா கொல்றாங்க, ஹமாஸ் அவங்கள பத்தி இது பண்ணிடுறாங்க. இவங்க உடனே இங்க இருந்து காசாக்கு இது அனுப்புவாங்க, மெசேஜ் அனுப்புவாங்க, நாங்க உங்களை சப்போர்ட் பண்றோம். சரி, ஓகே. இப்ப இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் ஓரளவுக்கு வெறுத்து போயிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி உலக மக்கள், பார்வையாளர்கள், கணிப்பாளர்கள் எல்லாம் நான் சொன்ன மாதிரி பெல்ஜியத்துல இருக்கிற பிரசல்ஸ்ல இருக்கக்கூடிய யூரோப்பியன் யூனியனுடைய parliament election போன சண்டே அன்னைக்கு 9ஆம் தேதி நடந்தது. அதை ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறாங்க. அதனுடைய அவுட்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னால் அபரிமிதமான வெற்றி ஃபார் ரைட் விங்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அவங்கள. நேஷனலிஸ்ட், பேட்ரியாட்டிக் இவங்களை இருந்தாங்கனாக்க அவங்கள ஃபார் ரைட்டிஸ்ட் அப்படின்னுவாங்க. இல்ல இந்த மாதிரி இல்லீகல் இமிகிரேஷன் வரணும், முஸ்லீம்க்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்க பண்ற தகாத செயல்களெல்லாம் ஒத்துக்கணும்னா அது ஓக் லெப்டிஸ்ட். இந்த ஓக் லெப்டிஸ்ட் வந்து இவங்களை வந்து கண்ணாபின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கண்ட்ரியும் எப்படி எப்படிலாம் சொல்லியிருக்காங்க, என்னென்ன மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க அப்படிங்கறத கொஞ்சம் விவரமா பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம்னா டென்மார்க் எடுத்துக்கோ. கோப்பன்ஹேகன் டென்மார்க்கோட கேபிட்டல் சிட்டி. அங்க அந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி, அவங்க பேர் வந்து மெட்டே ஃப்ரெட்ரிக்சன் அப்படின்னு பேரு. இவங்களை வந்து ஒரு மைக்ரண்ட் ரெஃப்யூஜியா வந்தவர், அந்த டென்மார்க்குக்கு ரெஃப்யூஜியா வந்திருக்கிற ஒரு முஸ்லீம். ஆனா பாருங்க, அவர் பேர் போடலை, ரிலிஜன் போடலை, அங்க இருக்கிற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அது அத்தாரிட்டிஸ் போட வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதை அவர் வந்து ரொம்ப தீவிரமா அவரை போட்டு அடிச்சிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. அவருக்கு காயமெல்லாம் ஏற்பட்டு அந்த மேடம் ரொம்ப கஷ்டப்பட்டு இதுன்னா, அப்புறம் ஒரு வேளை அத்தாரிட்டிஸ் அந்த ஆளை பிடிச்சிட்டாங்க. அந்த போலீஸ் இதெல்லாம் சேர்ந்து அவரை யார் அடிச்சாங்களோ அவங்கள பிடிச்சிட்டாங்க. ஆனா பிடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் பேரை சொல்லக்கூடாது, இவர் ரிலிஜனை சொல்லக்கூடாது, ஏன்னா இது வந்து மனித உரிமை மீறல் அப்படி இப்படின்னு ஏதோ சப்பக்கட்டு கட்டி அதை சொல்ல விடாம பண்ணிட்டாங்க. இது கேள்விப்பட்ட உடனே நமது இந்திய பிரதமர் இருக்காருங்க இல்லையா, இந்திய நாட்டு பிரதமர் narendremodi வந்து ட்விட்டர்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் இந்த தாக்குதல், தகாத முறையில தாக்கியிருக்காங்க, ரொம்ப தீவிரமா தாக்கியிருக்காங்க, wish you good health my dear friend அப்படின்னு வந்து ஒரு ட்விட்டர்ல போட்டிருக்காரு. இது டென்மார்க்ல இது நடந்தது. ஜெர்மனி, பெல்ஜியம், பிரான்ஸுக்கு அடுத்தது அதிகமாக மைக்ரண்ட் முஸ்லிம்ஸ்னால நடக்கக்கூடிய அட்டகாசங்கள் அங்க அதிகம். அங்க இருக்கிற பார்ட்டி, இப்ப ரூலிங்ல இருக்கிற பார்ட்டி வந்து சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி. அது ஓக் லெஃப்ட், பயங்கர லெப்டிஸ்ட் பார்ட்டி தான் அது. எதையும் கண்டுக்க கூடாது, அவங்கள யாரையும் எதுவுமே சொல்லக்கூடாது, அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுக்கணும், எய்டு கொடுக்கணும் அப்படிங்கிற சொல்லிக்கிட்டு இருக்கிற பார்ட்டி. யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கிறிஸ்டியன், அதாவது இது கொஞ்சம் கன்சர்வேட்டிவ் அப்படின்வாங்க. கன்சர்வேட்டிவ்னா இவங்க சொல்லிக்கிறதான், அதாவது எனக்கு என்ன, நான் பாதிக்கப்பட்டேன், நான் எனக்கு பாதுகாத்துக்கு வேணும் அப்படின்னாக்க உடனே அவனுக்கு அதுக்காக ஏதாவது ஸ்டெப் எடுத்தா அவங்க கன்சர்வேட்டிவ். இந்த கன்சர்வேட்டிவ் கிறிஸ்டியன் டெமோக்ராட்டிக் பார்ட்டி இருக்கு இல்லையா, அதுதான் மேக்சிமம் லேண்ட்ஸ்லைடு விக்டரி யூரோப்பியன் யூனியன்ல. யூரோப்பியன் யூனியன்ல லேண்ட்ஸ்லைடு விக்டரினா ஜெர்மனில என்ன ஆகும்? ஜெர்மனியினுடைய கிறிஸ்டியன் டெமோக்ராட்டிக் பார்ட்டி தான் அங்க லேண்ட்ஸ்லைடு விக்டரி அவங்க. இது வந்து ஜெர்மனியை பத்தி பார்க்கறோம், ஜெர்மனி போயிடும். இதுல வேடிக்கை என்னன்னா, அவங்க விடாம அந்த சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி இருக்குல்ல, அது அந்த லெஃப்ட் பார்ட்டி, அதை அப்படியே வச்சிருக்காங்க, பதவியில இருந்து விலகல. அலெக்சாண்டர் டி க்ரூ, இவர் பெல்ஜியம் நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர். அவர் வந்து பெல்ஜியம் நாட்டு எலெக்ஷன்லையும் அடி வாங்கிட்டாரு. இவரும் இந்த லெஃப்ட் பார்ட்டி சேர்ந்தவங்க தான். நான் சொன்னேன் இல்லையா, பெல்ஜியம்ல வந்து பயங்கர தகராறு இருக்கு. நம்ம இந்தியன் டைமண்ட் மர்ச்சன்ட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பேசாம அங்கேருந்து கிளம்பி நம்ம பேசாம சூரத்துக்கோ பாம்பேக்கோ வந்துடலாம், மும்பைக்கோ வந்துடலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னால. பெல்ஜியம் ரொம்ப குறிப்பா அந்த பெல்ஜியம்ல யூரோப்பியன் யூனியனுடைய பெல்ஜியத்தினுடைய ரெப்ரசன்டேட்டிவும் landslide victory for far right winger, அவங்களுக்கு வலதுசாரிகளுக்கு, இடதுசாரி படுதோல்வி. பெல்ஜியம்னுடைய பார்லிமெண்ட்டுக்கே அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அவர் உடனே என்ன பண்ணிட்டார், ரிசைன் பண்ணிட்டார். ஓகே, அலெக்சாண்டர் டி க்ரூ. இது மூணாவதா பெல்ஜிய நாட்டில் பார்க்குறோம். இதை தவிர மோடியின் மிக நெருங்கிய நண்பரான Italian prime minister president Georgiameloni, அவங்களும் ஸ்வீப்பிங் விக்டரி அப்படிங்கிறாங்க. அவங்களோட வந்து ஸ்வீப்பிங் விக்டரி அப்படிங்கிறாங்க யூரோப்பியன் யூனியன்ல. மோடி கங்க்ராச்சுலேட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்து இத்தாலியில நடந்திருக்கு. இதுக்கு அப்புறமா ஸ்பெயின், அந்த ஸ்பெயின்ல இருக்கிறவங்க வந்து என்ன தெரியுமா பண்றாங்க, ஸ்பெயின் நான் சொன்னேன் இல்லையா, ஸ்பெயின் தான் பூரா சவுத் அமெரிக்கா ஃபுல்லும் கிறிஸ்டியன் நாடா மாத்துனது ஸ்பெயின் தான். அங்க இருக்கிற மயன் கல்ச்சர்னு அதை கம்ப்ளீட்டா எடுத்துட்டு கிறிஸ்டியானிட்டி கொண்டு. இப்ப அந்த ஸ்பெயின் வந்து இப்ப வந்து பப்ளிக்ல ரோட்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, Spain is a Christian country, not an Islamic country அப்படிங்கிறாங்க. அவங்க கூச்சல் போட்டு அவங்களுடைய ரைட் விங் பார்ட்டி, வலதுசாரிகள் யூரோப்பியன் யூனியன்ல ஜெயிச்சிருக்காங்க, அபரிமிதமா ஜெயிச்சிருக்காங்க. இதை தவிர வந்து ஹங்கேரியோட பிரைம் மினிஸ்டர் ஒருத்தர் இருக்கார், விக்டர் ஓபான். அவர் என்ன சொல்றாரு, இந்த யூரோப்பியன் யூனியன்ல எல்லாம் ஜெயிச்சிருக்காங்கல்ல, இதுல வந்து முக்கியமா 3 பாயிண்ட்டை வந்து பேசாம அந்த யூரோப்பியன் யூனியனுக்கு செய்தியா, முக்கிய செய்தியா அனுப்பணும் அப்படிங்கிறார். அவர் என்ன செய்தி சொல்றாரு பாருங்களேன். ஒண்ணு வந்து நோ இமிகிரேஷன், இனிமே வந்து வெளிநாட்டுல இருந்து ஆளை உள்ள விடக்கூடாது அப்படிங்கிறார். ரெண்டாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இவங்களுக்கு கொடுக்குற எல்லா ஹெல்ப்பையும் எடுத்துடணும் அப்படிங்கிறார். இந்த லெஃப்ட் ஓகே இருக்கக்கூடாதுங்கிறாரு. நாலாவது என்ன சொல்றாருன்னா, அதுதான் ரொம்ப முக்கியம், நோ ஜார்ஜ் சோரோஸ். அதுல இருந்து நமக்கு தெரியுதா இல்லையா, நோ ஜார்ஜ் சோரோஸ்னு அப்படின்னு யூரோப்பியன் யூனியனுக்கு பார்லிமெண்ட்ல சொல்லுங்கிறாரு அவர். என்ன காரணம்னா, ரெஜிம் சேஞ்ச், ரெஜிம் சேஞ்சுன்னு அவங்களுக்கு வேண்டிய நாடுல எல்லாத்துலயும் என் ஆளை வச்சு அந்த நாட்டை நான் வந்து என்னுடைய இதுல கொண்டு வந்து கண்ட்ரோல்ல கொண்டு வந்து கொள்ளையடிக்கணும். கிளியரா சொல்லியிருக்காரு விக்டர் ஆப்ராம், ஹங்கேரியனுடைய பிரைம் மினிஸ்டர். இதை தவிர மேக்ரான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மாதிரி கிலி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சாரு, பயந்துட்டாரு அவர். அவர் உடனே அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் பாருங்க, இந்த மாதிரி நேஷனலிஸ்டும் வலதுசாரிகளும் பேட்ரியாட்டிசம் உள்ளவங்களும் யூரோப்பியன் யூனியன்ல ஜெயிச்சு வர்றது பிரான்சுக்கும் நல்லது இல்லை, யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கும் நல்லது இல்லை அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாருன்னு புரிய மாட்டேங்குது. அவரை எதிர்த்து இருக்கிற மரின் லே பென் அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்களோட ஒரு பார்ட்டி ஃப்ரீடம் ரேலின்னு ஏதோ ஒரு பார்ட்டி, நேஷனல் ரேலி பார்ட்டி அப்படின்னு, அவங்க வந்து யூரோப்பியன் யூனியன்ல எவ்வளவு சீட்டு ஜெயிச்சிருக்காங்களோ அதுல பாதி கூட மேக்ரானால ஜெயிக்க முடியல. இப்ப அவங்க அதனால பயந்து போய் மேக்ரான் என்ன பண்ணிட்டாருன்னா, பிரான்சுக்கு வர வேண்டிய election பின்னாடி தான் வருது, இப்ப இல்ல, அவசர அவசரமா என்ன பண்ணிட்டாருன்னா அவருடைய இதை கலைச்சிட்டாரு, ஆட்சியை கலைச்சிட்டு ஜூன் மாசம் 30ஆம் தேதி இல்ல ஜூலை மாசம் முதல் வாரத்துல வந்து பிரான்ஸ் அசம்பிளிக்கு election வைக்க போறோம், பார்லிமெண்ட்டுக்கு election அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அவசர அவசரமா கலைச்சிட்டாரு. இப்ப ஒலிம்பிக் வர நடக்கும் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. சரி, இதுல குறிப்பா நம்ம மெரின் லீ பென் என்னென்னலாம் சொல்லியிருக்கான்னு பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்குங்க, நிஜமாவே சொல்லணும். கண்டிப்பாக ரெஃப்யூஜிக்கோ இல்ல இமிகிரேஷன், அகதிகள் உள்ள வர பரிபூர்ண தடை விதிக்க வேண்டும், நோ இமிகிரேஷன் அப்படிங்கிறார் மெரின் லீ பென். அவர் நான் அடுத்த தரம் பிரான்ஸ்ல election வச்சு அவர் தான் ஜெயிப்பாருன்னு இப்ப எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஆல்ரெடி. மேக்ரான் போயிடுவார் அப்படிங்கிறாங்க, பிரான்சிஸ் மேக்ரான் போயிடுவார் அப்படிங்கிறாங்க, இவங்க வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நோ இமிகிரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து இஸ்ரேலுக்கு முழுமையான ஆதரவு நாங்க கொடுப்போம் அப்படிங்கிறார். என்னைக்கு சொல்றாரு மரின் லீ பென்? என்னைக்கு சொல்றாரு? இன்னைக்கு சொல்றாரு. ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்த யுத்தம் ஆரம்பிச்சது எப்ப? அக்டோபர் 7ஆம் தேதி நடந்தது. I think 7ஆம் தேதி நினைக்கிறேன், பட் அக்டோபர் வச்சுக்கோங்க, முதல் வாரம் அக்டோபர். அந்த தாக்குதல் நடந்த 24 மணி நேரத்துல narendremodi பாரத பிரதமர் சொல்லியிருக்காரு, நாங்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றோம். அக்டோபர்ல இருந்து ஜூன் வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 9 மாசம் கழிச்சு இன்னைக்கு மரின் லீ பென் சொல்றாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து சொல்லியிருந்தா அதை முஸ்லீம்க்கு எகென்ஸ்டா ப்ராபகண்டா பண்ணியிருப்பாங்க அப்படின்றது தான் இதுல குறிப்பா நம்ம கவனிக்க வேண்டும். இதை தவிர அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஜூக்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு மெரின் லீ பென் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எக்கனாமிக் நேஷனலைசேஷன், பொருளாதார நாட்டு சார்ந்த பொருளாதாரம், பிரான்ஸ் நாடு சார்ந்த பொருளாதாரம், அவங்களுக்காக இல்லை, மற்றவங்களுக்காக இல்லை, எங்க நாட்டினுடைய பொருளாதாரம், நேஷனலிசம். இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, இது ரொம்ப முக்கியம். அது எப்படிதான் அவங்க தைரியமா சொல்றாங்களோ தெரியாது. எல்லாம் நம்மளாம் சாதாரணமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதே பயப்படுறாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் டி இஸ்லாமைசேஷன் செய்வோம் அப்படிங்கிறாங்க. டி இஸ்லாமைசேஷன் என்ன? முஸ்லீமே இருக்க முடியாது, இருக்க முடியாது, எடுத்துருவோம் எல்லாரையும். ஒண்ணு இங்க இருக்கணும்னா இந்த மாதிரி பிரான்ஸ் மாதிரி இரு, இல்லையா நீ உங்க நாட்டுக்கு திரும்பி போ. டி இஸ்லாமைசேஷன் ஆஃப் பிரான்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தது என்ன பண்ணிருக்காங்கன்னா டஃப் பார்டர் கண்ட்ரோல், எல்லாத்தையும் டஃப்பா உள்ள எவனும் நுழைய முடியாது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா promote patriotism and France national culture. இதை தவிர ஜெர்மன்ல வந்து பப்ளிக்காவே மக்கள் வந்து முஸ்லீம் லேடிஸை பார்த்தீங்கன்னா we don't want your dirty culture, we don't want your dress code, we don't want your புர்கான்லாம் கத்த ஆரம்பிச்சாங்க. நிறைய ப்ரொசஷன், நிறைய இந்த மாதிரி இதெல்லாம் வர ஆரம்பிச்சு. இது எதனால அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்களே தான் காரணம். அவங்களுடைய அழகா ரெஃப்யூஜியா கூப்பிட்டு இடம் கொடுத்து எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இல்ல நாங்க நினைக்கிறபடி தான் நாங்க வாழ்வோம், உங்க நாட்டையே நாங்க எடுத்துப்போம், அடிமடியில கை வைக்கிறாங்கிற மாதிரி அவங்க பாட்டுக்கு பீஸ்ஃபுல். யூரோப்ல வந்து நிறைய கண்ட்ரிஸ் ரொம்ப பீஸ்ஃபுல் கண்ட்ரி, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப இந்த மாதிரி எல்லா கண்ட்ரிலையும் ஸ்பெயின், பிரான்ஸ், ஜெர்மனி, பெல்ஜியம், அதுக்கப்புறம் எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி வந்ததுன்னா வந்து ஜெர்மனி, ஆஸ்திரியா எல்லாம் அபரிமிதமா ஜெயிச்சிருக்காங்க இந்த european union எலெக்ஷன்ல. ஸோ இது வந்து குறிப்பா எதை உணர்த்துது அப்படின்னா europe மாறப்போகுதோ அப்படின்னு. இந்த இடத்துல நான் குறிப்பா ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சுக்க விரும்புறேன். என்ன அப்படின்னா, என்னுடைய நண்பர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, கிறிஸ்டியன் ஃப்ரெண்டு தான். அவர் வந்து அவர் கொடுத்து கொடுத்து நானும் புக்ஸ் எல்லாம் படிப்பேன். நான் இங்க கொடுக்கறது படிக்க சொல்றது வேற, எங்கிட்ட அவர் கொடுத்து படிக்க சொன்னது வேற. நாலேஜுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் கம்பேரிட்டிவ் ஸ்டடிலாம் பண்ணுவோம் உட்காந்து. அவர் ஒரு தரம் சொன்னபோது அது ஒரு வசனம் பைபிள்ல ஓல்டு டெஸ்டமெண்ட்ல இருக்கு அப்படின்னு. கடவுள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உலகத்துல ரெண்டு வலிமையான கிளான் சந்ததியினை உருவாக்குவேன். அதுல ஒரு சந்ததியினர் வந்து தங்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மிக வேகமாக பரவுவார்கள், ஃபாஸ்டஸ்ட் ஸ்ப்ரெடிங் ரிலிஜன் அப்படின்னு. அடுத்தது என்ன சொல்றாரு அந்த வசனத்துல சொல்றாருன்னா, என்ன இருந்தாலும் அல்டிமேட்லி அந்த fastest spreading religion Islam. Ultimately அவங்க ஓல்டு டெஸ்டமெண்ட் படி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்கா, ultimately Christianity will prevail over the other அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படிங்கிறாரு. இது ஓல்டு டெஸ்டமெண்ட்ல சொன்னதா தெரியல. ஏன்னா ஓல்டு டெஸ்டமெண்ட் வந்து பிஃபோர் கிரைஸ்ட், அது எப்படி வந்ததுன்னு தெரியல. ஆனா அதுல இருந்து வந்திருக்குங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு. ரெண்டு கிளான் உருவாக்குவான்னு சொன்னது ஆயிருக்கு. அப்ரஹாம்ல இருந்து ரெண்டு கிளான் வந்திருக்கு. இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நமக்கு அந்த அந்த மதம் சார்ந்தவர்களுக்கு என்னை விட இன்னும் நல்லாவே தெரியும், எனக்கு கொஞ்சோண்டு தெரியும். அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங், இப்போ இந்த கண்ட்ரோல் கொண்டு வர்றது, டி இஸ்லாமைசேஷன் பேசுறது, பேட்ரியாட்டிக் பிரான்ஸ் கல்ச்சர், நேஷனல் கல்ச்சர்ங்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரியும் ஆரம்பிச்சுட்டாங்கன்னா எங்க போவாங்க பாவம்? 54 நாடுகள் இருக்கு, அவங்க அங்கேயே இருக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வெளிநாட்டுக்கு தான் போகணும்னு ஆசைப்படுறாங்க. இந்தியாவில இந்த மாதிரி வந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு இருக்கிற இப்போ லேட்டஸ்டா நடந்த parliament எலெக்ஷன்ல நிறைய பேர் இஸ்லாம்ல இருந்து வந்திருக்காங்க.
ஒரு சில இஸ்லாமிஸ்ட் ஆக்டிவிஸ்ட் எல்லாம் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, 543 பார்லிமெண்டேரியன்ஸ் இருக்காங்க, நீங்க வந்து கிட்டத்தட்ட 293 இப்ப ஆட்சியில இருக்கக்கூடிய பாஜக கூட்டணியில இருக்கு, அதுல 72 மினிஸ்டர் இருக்கீங்க பிரைம் மினிஸ்டரோட சேர்த்து, ஒரு முஸ்லீம் கூட மினிஸ்டர் ஆகவே இல்லையே அப்படின்னா, ஆளும் கட்சியில ஒரு மினிஸ்டர் முஸ்லீம் கூட எம்பியா வரலையே அப்படின்னு தான் பதில் சொல்லியிருக்காங்க வல்லுநர்கள்லாம். ஸோ இது வந்து இங்கேயும் இந்த ஓக்கு லெப்டிஸ்ட் கல்ச்சர் பரவலா இருந்துகிட்டு இருக்கு. பல யூனிவர்சிட்டியில அதனுடைய கான்செப்ட், அந்த பிலாசபி எல்லாம் மாணவர்கள் மண்டையில புகுத்திக்கிட்டே இருக்காங்க. இது எங்க போய் விடுன்னு தெரியாது. இருந்தாலும் யூரோப்ல இருந்து இப்ப europe வந்து தூங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப LONDON இன்னும் தூங்கிக்கிட்டு தான், அவங்க எழுந்திருக்கல அப்படின்னு தான் கமெண்டரி வந்து அப்படிதான் போட்டுட்டு இருக்காங்க. europe விழித்து கொண்டு விட்டது, ஆனால் LONDON இன்னும் விழிக்கவில்லை. ஏன்னா அவங்க தான் european யூனியன்ல இருந்து தனியா வேற போயிட்டாங்க. முன்னாடி ஒன்னாதான் இருந்தாங்க, அப்புறம் போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு வருது. இதுக்கு நடுவுல வந்து ரிஷி சுனாக் அவர் வந்து இப்ப election வரப்போகுது. அங்க வந்து இந்திய இந்து ஆதரவாளர்கள் ஒரு அணி வச்சிருக்காங்க. அவங்க சில இதெல்லாம் மேனிஃபெஸ்டோ மாதிரி கேட்டிருக்காங்க. யாரெல்லாம் இந்து மதத்துக்கு எதிர்த்து பேசுறாங்களோ, அமைப்புகளோ தனிநபர்களோ, அவங்களுக்கு வந்து சரியான வார்னிங் கொடுக்கணும், அது தப்புன்னு எடுத்து சொல்லி முடிஞ்சால் தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்துக்களுக்கு படிப்புல ஃபேர் இது கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க. நியாயமான என்ன இடங்கள் இருக்கோ அது கிடைக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பல கோரிக்கைகளை அந்த இந்து அணி வச்சிருக்காங்க. இங்கிலாந்துல வாழக்கூடிய இந்துக்கள் ஒன்னா சேர்ந்து ஒரு அணி அமைச்சு இந்த மாதிரிலாம் நிறைய கோரிக்கைகள், ஒரு 7-8 கோரிக்கைகள் இருக்கு. அதுல யாருமே இந்து மதத்தை குறை சொல்லக்கூடாது, இந்து மதத்தை பழிச்சுக்கு சொல்லக்கூடாது, இந்துக்களை வந்து வழிபாட்டு உரிமைகளை தடை செய்யக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம். ஏன் தடைனா என்ன? கவர்மெண்ட் செய்யற தடை, இவங்கள தடை பண்றாங்க, நீ இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது. காலிஸ்தான் இது வேற அங்க அதிகமாயிருக்கு.
2024 யூகே, அதாவது இங்கிலாந்துல நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கு யூகே ஹிந்து கம்யூனிட்டி வந்து ஒரு மேனிஃபெஸ்டோ அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுல முக்கியமான என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹிந்து ரிலீஜியஸ் ஹேட் கிரைம், அதை தவிர அதை யார் யாரெல்லாம் ஆதரிக்கிறாங்களோ அதை வந்து ஒரு கிரைமாக அனௌன்ஸ் பண்ணணும். ஆர்கனைசேஷனோ இல்லை இண்டிவிஜுவல்ஸோ, தனிநபர்களோ இல்லை ஒரு கூட்ட அமைப்போ அதை வந்து கிரைமாக அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இந்துக்களினுடைய வழிபாட்டு தலங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதுக்கும் தாக்குதலுக்கு உள்ளாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபேர் எஜுகேஷன் வேணும், அதற்கான வழிமுறைகளை வந்து மேனிஃபெஸ்டோல சொல்லியிருக்காங்க. ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் வந்து இந்துஸுக்கு ரெப்ரசன்டேஷனும் ஆப்பர்ச்சுனிட்டி இந்துஸுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மைக்ரேஷன், அதாவது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இமிக்ரேஷன் இருக்கு இல்லையா, அதை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பொத்தம்பதுவா சொல்லியிருக்காங்க. இது வந்து இந்துஸுக்கா இந்தியன்ஸுக்கா அப்படிங்கிறது இல்லாம மற்ற எல்லா நாட்டிலிருந்து வரவங்களுக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை தவிர ஹெல்த் கேர், சோஷியல் கேர் வேணும் இந்துக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தவிர முக்கியமான இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்து தர்மத்தை சார்ந்த பலதையும் அதனுடைய உன்னதத்தையும் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து டியூ ரெக்கக்னிஷன் கொடுக்கணும், அக்னாலஜி பண்ணணும் அதை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது ஒரு மேனிஃபெஸ்டோவா யூகேல இருக்கிற இந்து கமிட்டி அமைப்பு சொல்லியிருக்கு.
இது மாதிரி எல்லாம் டெவலப்மெண்ட்டு EUROPEல வேற வேற விதமாக நடந்துக்கிட்டு வருது. உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.